வணக்கம் மக்களே, இந்த பதிவுல நாம பார்க்க போறது இரண்டாவது திவ்ய தேசமான ஸ்ரீ அழகிய மணவாள பெருமாள் கோவில் பற்றி தான். இந்த திருத்தலம் திருச்சி மாவட்டத்துல இருக்க உறையூர் அப்படின்ற ஊர்ல அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலை திருக்கோழி அப்படின்னு சொல்றாங்க. சோழ நாட்டு அரண்மனை யானை இங்கு வந்தப்ப கோழி ஒன்று யானையை தாக்கி ஓட செய்ததுனால கோழியூர் அப்படின்னு பெயர் ஏற்பட்டது. அதன் பின்னர் கமலவல்லி தாயாரின் ஊர் என்பதை குறிக்கும் விதமா திருக்கோழி அப்படின்னு பெயர் மாற்றம் ஏற்பட்டது. ஐந்து நிலை கோபுரங்களை கொண்ட இந்த கோவில் விமானம் கமல விமானம் அப்படின்னு அழைக்கப்படுகிறது. திவ்ய தம்பதிகளான பெருமாளும் தாயாரும் இந்த கோவில்ல ஸ்ரீ அழகிய மணவாளராகவும் கமலவல்லி தாயாராகவும் எழுந்தருளி காட்சி தராங்க. இந்த கோவிலோட வரலாறு என்னன்னா, துவாபர யுகத்துல தர்மவர்மாவின் வம்சத்தில் வந்த நந்த சோழன் ஸ்ரீரங்கத்து ரங்கநாதர் மேல மிகுந்த பக்தி கொண்டிருந்தார். அவர் தனக்கு குழந்தை பாக்கியம் கேட்டு திருவரங்கத்து ரங்கநாதரையும் ரங்கநாயகி தாயாரையும் வழிபட்டு வந்தார். அப்போ ஒரு நாள் நந்த சோழன் காட்டு வழியா சென்ற பொழுது மகாலட்சுமி தாயார் தாமரை ஓடையில் சிறு குழந்தையாக கிடைச்சாங்க. தாமரை ஓடையில் கிடைச்சதுனால கமலவல்லின்னு அந்த குழந்தைக்கு பெயர் சூட்டி வளர்த்தாங்க. தந்தையைப் போலவே ஸ்ரீரங்கநாதர் மேல பக்தி கொண்டு இருந்த கமலவல்லி தாயார் திருமண பருவத்தில் இருக்கும் பொழுது ஒரு முறை திருவரங்கத்துல ரங்கநாதர் குதிரையில் சேவை சாதித்த அழகை பார்த்து அவரை திருமணம் செய்து கொள்ள விரும்புவதாக நந்த சோழரிடம் தெரிவிக்கிறாங்க. அதனை ஏற்று மன்னரும் அவர்கள் திருமணத்திற்கு ஏற்பாடுகள் செய்தார். பின்னர் ரங்கநாதர் அழகிய மணவாளன் உருவில் வந்து கமலவல்லியை கரம் பிடித்தார். அதனால் இங்குள்ள பெருமாளுக்கு அழகிய மணவாளர் அப்படின்னு பெயர் வந்தது. ஸ்ரீரங்கத்திலிருந்து ரங்கநாதர் திருக்கோழிக்கு வந்து கமலவல்லி தாயார திருமணம் செய்து கொள்ளும் இந்த அற்புதமான நிகழ்வை தான் சேர்த்தி திருவிழாவா வருடா வருடம் திருக்கோழியில கொண்டாடுறாங்க. கமலவல்லியாக லக்ஷ்மி தேவியே அவதரித்து இத்தலத்தில் பிறந்து வளர்ந்த காரணத்தினால இந்த தலம் நாச்சியார் கோவில் அப்படின்னும் அழைக்கப்படுது. இந்த கோவிலில் தாயார் மற்றும் பெருமாள் வடதிசை பார்த்த மாதிரி, அதாவது ஸ்ரீரங்கம் ரங்கநாத சுவாமி கோவிலை பார்த்த மாதிரி அருள் பாலிக்கிறாங்க. மார்கழி மாதத்தில் வரும் வைகுண்ட ஏகாதசி அன்று பெருமாள் தாயாருடன் எழுந்தருளி சொர்க்கவாசல் கடக்கும் நிகழ்வு எல்லா வைணவ தலங்களிலும் விசேஷமாக நடைபெறும். ஆனால் வைகுண்ட ஏகாதசி அன்று பெருமாளுக்கு பதில் தாயார் சொர்க்கவாசல் கடந்து பக்தர்களுக்கு அருள் பாலிப்பது இந்த கோவிலில்தான். பங்குனி மாதம் ஆயில்ய நட்சத்திரத்தில் கமலவல்லி தாயார் அவதரித்ததால பங்குனி மாதத்தில் இக்கோவிலிலும் ஸ்ரீரங்கத்தில் நடப்பது போல அனைத்து விழாக்களும் நடத்தப்படுகின்றன. திருமண தடை, கணவன் மனைவி ஒற்றுமை போன்றவற்றிற்காக வழிபடுவதே இந்த கோவிலில் முக்கிய பிரார்த்தனையாக இருந்துட்டு வருது. ஆயில்ய நட்சத்திர தினத்தில் கமலவல்லி தாயாருக்கு அர்ச்சனை செய்து வழிபட்டால் விரைவில் திருமணம் நிச்சயமாகும் என்பது நம்பிக்கை. வேண்டுதல் நிறைவேறிய பக்தர்கள் தாயாருக்கு திருமஞ்சனம் செய்து தங்களின் நேற்றிக் கடனை நிறைவேற்றிட்டு வராங்க. திருச்சி போனீங்கன்னா இப்படிப்பட்ட சிறப்பு மிக்க கோவில்ல பெருமாளையும் தாயாரையும் சேவிச்சுட்டு அருள் பெற்று வர தவறவே தவறாதீங்க. இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமானதாக இருந்தால் லைக் பண்ணுங்க. அடுத்தடுத்து திவ்ய தேசங்களை பற்றி தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.